ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நம்ம வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பாஷையிலே சொல்லிடுறேன். ஏழை அண்ணா, புரியும் நினைக்கிறேன். ஏழை அண்ணா, நான் கேட்குறேன், நீங்கள் ஷீலாக்கு குழந்த பிறந்துச்சா பிறக்கலை, எல்லாம் வந்து இது கண்டென்ட்டுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களே. ஷீலாக்கு குழந்த பிறந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கும் வந்தாச்சு. அதை பார்த்தீங்களா இல்லையா அந்த வீடியோ? அதே மாதிரி வீடியோவில் என்ன போட்டிருக்கீங்க? குழந்த பிறந்துச்சுல்ல, உண்மையாக இருந்தால் கையை காமிக்க சொல்லு, காலை காமிக்க சொல்லுன்னீங்களே. இப்போ அவங்க வீடியோ போட்டுக்கிறாங்க, அந்த வீடியோவை பாருங்கள், கையையும் காமிக்கிறாங்க, குழந்த காலும் அழகாக தெரியுது. இதுக்கப்புறம் இன்னும் என்ன செய்யணும்? குழந்த நடக்கணுமா இல்லை நான் குழந்த பேசணுமா? நான் தான் ஷீலா பொண்ணு பொண்ணுன்னு சொல்லிட்டு இன்னும் என்ன வேணும் நீங்களே சொல்லுங்கள். ஒருத்தவங்க ஃப்ராங்க் பண்ணுறாங்களா இல்லை சும்மா உண்மையை சொல்கிறாங்களான்றது கூட உங்களுக்கெல்லாம் தெரியாதா? ஆனால் வந்து உண்மையை சொல்கிறவங்கள வந்து ஃப்ராங்க் பண்ணுறாங்கன்னுவீங்க, ஃப்ராங்க் பண்ணுறவங்கள வந்து உண்மையை சொல்கிறாங்கன்னுவீங்க. அதே மாதிரி எந்த ஆஸ்பத்திரியில் குழந்த பிறந்து ஆப்ரேஷன் பண்ணால் 10 நாள் கழித்து அனுப்புகிறாங்க சொல்லுங்கள்? இப்போ இருக்க கவர்மெண்ட் எனக்கு வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலெல்லாம் தெரியாது. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் 10 நாள் அனுப்புகிறாங்களோ 5 நாள் அனுப்புகிறாங்களோ அதை பற்றி எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நானும் வந்து 2 குழந்தைக்கு தாய். எனக்கும் ரெண்டு குழந்தைக்குமே ஆப்ரேஷன் தான். எனக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் இன்றைக்கி பண்ணாங்கன்னா மறுநாளே எழுந்து நிற்க சொல்லுவாங்க, நடக்க சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறது மேக்ஸிமம் 5 நாள் தான். 5 நாள். நார்மல் டெலிவரியாக இருந்தால் 3 நாள், சிசேரிங்காக இருந்தால் 5 நாள். அதுக்குள்ளேயே நம்ம வீட்டுக்கு அவங்களே அனுப்பிச்சிருவாங்க. புரியுதுங்களா? எந்த ஹாஸ்பிட்டலுமே 10 நாள் வச்சு பார்க்க மாட்டாங்க. நீங்கள் என்னமோ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி 10 நாள் ஹாஸ்பிட்டலில் வச்சுருப்பாங்களே, நீ எப்படி 3 நாளில் வந்த, 4 நாளில் வந்தேன்னு கேட்குறீங்களே. ஃபஸ்ட்டு தெரிஞ்சால் பேசுங்க, தெரியலையா கம்முன்னு இருங்க. புரியுதுங்களா? அதுக்காக ஒருத்தவங்களை பற்றி அவ்வளோ ஒரு கேவலமாக பேசாதீங்க, சரிங்களா? எல்லாம் நீங்கள் எந்த ஒரு லேடிஸ் கிட்டே கேட்டிங்கனாலும் சரி, இல்லை எந்த ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் கேட்டிங்கனாலும் சரி, நான் சொல்கிறது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், ப்ரைவேட்டில் கிடையாது, சரிங்களா? கேட்டிங்கனாலும் சரி, சிசரிங் பண்ணாங்கன்னா குழந்தைய சிசரிங் பண்ணி குழந்தைய எடுத்தாங்கன்னா மேக்ஸிமம் 5 நாள், அவ்வளோதான். புரியுதுங்களா? ரொம்ப அவங்களுக்கு உடம்பு முடியாதவங்களா இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு நாள், அவ்வளோதான். எந்த ஹாஸ்பிட்டலுமே 10 நாள் 20 நாள் வச்செல்லாம் அனுப்ப மாட்டாங்க, சரிங்களா? அது வந்து ரொம்ப முடியாதவங்க, ஃபிக்ஸு வரா மாதிரி இருக்கிறவங்க, ரொம்பவே உடம்பு வீக்காக இருக்கிறவங்கள வேணால் வச்சு அனுப்பலாம். மற்றபடி நார்மலாக இருக்கிறவங்க, சிசரிங் பண்ணி எடுத்தவங்களெல்லாம் 5 நாள் தான், அதுக்கப்புறம் வச்சுருக்க மாட்டாங்க, அவங்களே டிஸ்சார்ஜ் பண்ணிவிடுவாங்க. புரியுதுங்களா? அதனால் தெரிஞ்சால் பேசுங்க, தெரியாமல் சும்மா ஒரு பொண்ணை பற்றி அப்படி பேசின்னு இருக்காதீங்க, சரியா? Okay friends, bye.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி அவங்க வீடு போய் புது வீடு மாதிரி பாலும் காய்ச்சிட்டாங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா போயிட்டு அந்த உங்கள் சேனலில் போயிட்டு அந்த வீடியோ பார்த்து குழந்தைக்கு கை தெரியுதா கால் தெரியுதான்னு செக் பண்ணிவிட்டு வந்து மறுபடியும் ஒரு வீடியோ போடுங்க. ஓகேவா? பாய்.